வணக்கம், welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நம்ம சிறுநீரகத்தின் நிறத்தை வைத்தும் நாற்றத்தை வைத்தும் உங்கள் உடம்புல ஏற்படும் மாற்றம் மற்றும் நோய்களின் அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். நம்ம தினமும் சாப்பிட்ற சாப்பாட்டுல உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் பிரிக்கப்பட்டு தேவையற்ற பொருட்கள் சிறுநீர் மற்றும் மலமாக நமது உடம்புல இருந்து வெளியேற்றப்படுது. உடலுக்கு தேவையற்றதை பிரித்து வெளியே அனுப்பும் சிறுநீரின் தன்மையை வைத்தே நமது உடல் நலத்தை சொல்லிடலாம். அதிக அளவில் சிறுநீர் கழிக்காமல் அடக்கி வைத்தாலும் உடலுக்கு தேவையற்ற பல ஆபத்தை விலை கொடுக்காமலேயே வாங்கலாம். தினமும் சுமார் ஏழு முறை சிறுநீர் கழிப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம். தினமும் ஏழு முறைக்கு குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் பட்சத்துல நமது உடம்புல ஏற்பட்ட ஆரோக்கிய மாற்றத்தின் அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். உங்களோட ஆரோக்கியத்தை சோதனை செய்யறதுக்கு எத்தனை நொடிகள் நீங்க சிறுநீர் கழிக்கிறீங்க என்று சோதனை செய்யுங்க. சுமார் ஏழு நொடிகளாவது குறைந்தபட்சம் சிறுநீரை கழிக்கணும். வெறும் இரண்டு நொடிகளில் உங்களின் சிறுநீர் அனைத்தும் வெளியேறினால் உங்க உடம்புல நோய் தொற்று ஏற்பட்ட அறிகுறிகளின் காரணமா இருக்கலாம். வயசான ஒரு நபருக்கு அவரது சிறுநீர் பையானது முன்னூறு மில்லி அளவு முதல் ஐநூறு மில்லி அளவு வரை சிறுநீரை அடக்கும் வல்லமை கொண்டது. சிறுநீர் குடிக்கிறதுனால உடலுக்கு வந்து தீமை ஏற்படுத்தும் ஆபத்தான கழிவுப் பொருட்கள் மீண்டும் உடலுக்குள் செலுத்தப்படுவதா மருத்துவர்கள் கூறுகிறார்கள். சிறுநீரகம் தான் ரத்தத்தை வடிகட்டி உப்பு, கனிமங்கள் மற்றும் தேவையற்ற பொருட்களை நீக்கி சிறுநீரா வெளியே வருது. சிறுநீரகம் சரியா வேலை செய்யாவிட்டால் செயற்கை முறையில ரத்த சுத்திகரிப்பு செய்யப்படுது. ஆரோக்கியமான உடம்புல சிறுநீரில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் மற்றும் ஐந்து சதவீத கழிவு இருக்குங்க. சிறுநீரக கழிவில் பொட்டாசியம் மற்றும் நைட்ரஜன் அடங்கியிருக்கு. இவை வந்து உடம்புல அதிகமாச்சு அப்படின்னா சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும். ரோமானிய நாட்டில் இருக்கும் மக்கள் அவர்களின் சிறுநீரை பிடித்து வாயை கொப்பளிக்கும் பழக்கத்தை வச்சிருந்தாங்க. இது குறித்து ஆராய்ச்சி செஞ்சதுல சிறுநீரில் இருக்கும் அமோனியா மூலமாக பற்களின் நிறமானது வெள்ளையா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க வச்சிருந்ததா சொல்லப்படுது. மேலும் சிறுநீர் கழிக்கும் சமயத்தில் வெளியேறும் சிறுநீரின் நிறத்தை கொண்டே நமது உடல்நிலையை குறித்து அறிந்து கொள்ளலாம். அதன்படி சிறுநீர் வந்து வெள்ளை நிறத்தை கொண்ட சிறுநீர் வெளியேறுச்சு அப்படின்னா நமது உடம்புல வந்து நீர் சத்தானது அதிக அளவுல இருக்குது அப்படின்னு அர்த்தம். வெளிரிய மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுச்சு அப்படின்னா உடம்புல வந்து போதுமான அளவு நீர் சத்து இருக்கு அப்படின்னும், மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேற தொடங்கிருச்சு அப்படின்னா உடம்புல வந்து நீர் சத்தானது குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சிறுநீரின் நிறமானது மரக்கலர் அப்படின்னு சொல்லப்படும் பிரவுன் நிறத்தில் வெளியேற தொடங்கும் பட்சத்துல பழைய ரத்தம் அல்லது கல்லீரல் தொற்றின் காரணமா வெளியேறுது அப்படின்னு அர்த்தம். சிவப்பு நிறம் அல்லது ரோஸ் நிறத்துல சிறுநீர் வெளியேறுச்சு அப்படின்னா நமது உடம்புல ரத்தம் வெளியேறுது அப்படின்னும், சிறுநீரக கோளாறு அல்லது புற்றுநோயை ஏற்படுத்துது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நீலம் மற்றும் பச்சை நிறத்தில் சிறுநீர் வெளியேறும் பட்சத்தில் தவறான மருந்துகளை உட்கொண்டதன் விளைவு அல்லது உணவுப் பொருளில் இருக்கும் சாயத்தின் தன்மை வெளிப்படுது அப்படின்னு அர்த்தம். சிறுநீர் கழிக்கும் சமயத்தில் இனிப்பு பொருட்கள் போன்ற சுவையை நுகர முடியும் அப்படிங்கிற பட்சத்துல சர்க்கரை நோய் இருக்கு அல்லது சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். மேலும் சிறுநீரில் அதிகப்படியான துர்நாற்றம் வீசும் பட்சத்துல சிறுநீரகத்தின் மூலமாக உடம்புல இருக்கும் குளுக்கோஸ் மற்றும் புரத சத்துக்கள் வெளியேறுது அப்படின்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்யுங்க.